உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் rj Sha Sha vibe celebrities. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? baba vanga, நாஸ்ட்ரடாமஸ், ஆந்திரால இருந்த வீர பிரம்மேந்திர சுவாமிகள், இவங்க எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதெல்லாம் நடக்கும்னு கணிச்சிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இவங்க கடந்த சில வருடங்கள்ல கணிச்சதுல எது நடந்தது அப்படின்ற ஆங்கிளும் வந்து பார்க்க போறோம். மனித குலத்தினுடைய கடைசி நாள் பூமியில என்ன அப்படின்றதும், கோல்டினுடைய ரேட்டை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெரிய அரசியல் தலைவருடைய உயிரிழப்பை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்த பத்தியும் தான் டீட்டெயில்டா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அடுத்த வருஷம் நீங்க எந்த கெரியர்ல இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை பெட்டரா ஆக்குனீங்கன்னா உங்க லைஃபில் வேற லெவல்ல இருக்கும். Supernova A I spoken English கோர்ஸ்ல ஒரு ஏஐ உங்களுக்கு தமிழ்லேயே இங்கிலீஷ் கத்துக் கொடுக்குது. நார்மலா இங்கிலீஷ் அப்படின்றது பேச பேச தான் வரும். ஆனா நமக்கு மத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஷையா இருக்கும்போது இந்த ஏஐ இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க பாக்கெட்ல இருக்கிற டீச்சர் மாதிரி நீங்க தமிழ்ல பேச உங்களுக்கு தமிழ்ல இங்கிலீஷ் கத்துக் கொடுக்கும், உங்களை கரெக்டும் பண்ணும். நீங்க ஜிமெயில்லாம் அனுப்பணும் அப்படின்னா தமிழ்ல சொன்னீங்களா போதும், அது இங்கிலீஷ்லேயே வந்து டைப் அடிச்சிடும். இதை இருபத்தி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன்ல மிகப்பெரிய மாற்றம் வந்து இருக்கும். Supernova A I spoken English course மூலியமாக பத்து லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டி தமிழ்லேயே சொல்லித்தராங்க. Supernova A I spoken English கோர்ஸினுடைய registration link pin to டாப்ல வச்சிருக்கேன். ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்க லைஃப் நாலு மூணு நாற்பத்தி நாலு கலர்ல மாறும். வருஷம் கடைசி ஆனாலே baba vanga லேடி வந்து இதை கணிச்சாங்க அதை கணிச்சாங்க அப்படின்னு சொல்றீங்க. அவங்க வந்து ஒபாமாவோட பதவி ஏற்பு விழாவை வந்து கணிச்சு சொன்னாங்க, ட்வின் டவர் சொன்னாங்க, சுனாமி சொன்னாங்க, அப்புறம் கொரோனாலாம் சொன்னாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அந்த அம்மா சொன்னது ஏதாவது நடந்துச்சா ஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரீசெண்ட் டேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. அதுலேயும் வந்து எனக்கு பிரமிப்பா இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஏலியன் கம்யூனிகேஷனுக்கான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த த்ரீ ஐ அட்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாத அது ஒரு வால் நட்சத்திரமா இருக்குமா இல்ல விண்கலமா இருக்குமா அப்படின்ற குழப்பம் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல வந்து நடந்தது. நடந்தது மட்டும் இல்லாம ஒரு சில சயின்டிஸ்டே என்ன சொன்னாங்கன்னா, அது ஏலியனுடைய டெக்னாலஜியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கன்ஃபஸ் பண்ணாங்க. ஸோ baba vanga அந்த லேடி அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு முன்னாடி கணிச்ச ஒரு விஷயம் இப்ப இந்த மாதிரி நடந்திருக்கு, ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கும் போது அது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு, பிரமிப்பா தான் இருக்கு. அதே மாதிரி கேன்சருக்கு மருந்து கொடுக்குற விஷயமா, மருந்து கண்டுபிடிக்கிற விஷயமா இருக்கட்டும், அல்சைமரா இருக்கட்டும், அப்புறம் லேப்ல வந்து ஆர்கன்ஸ் வந்து உருவாக்குற விஷயமா இருக்கட்டும், அப்புறம் ஏஐ வச்சே கருமுட்டையை உருவாக்குதல், ஒரு மனிதனுடைய உதவியே இல்லாம, அதாவது கருமுட்டையை உருவாக்குற வரைக்கும், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணினுடைய வயிற்றுல வச்சுதான் மெக்சிகோல அந்த கருவை வந்து குழந்தையா மாத்தினாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடந்ததை வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருந்தது. இது எல்லாமே வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னும் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் மாசம் நம்ம ஒரு வீடியோ வந்து பண்ணியிருந்தோம். ரியோ தஸ்துகி அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான்ல இருந்த ஒரு ஜூனியர் baba vanga, அவங்க அந்த மாங்கா காமிக்ஸ்ல வந்து the future ஐசா அப்படின்ற ஒரு இதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜூலைல அவங்க ஒரு டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஜப்பான்ல மிகப்பெரிய அளவுல நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் வந்து ஜப்பானுக்கு டூர் போறதே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எல்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. எப்பா இதெல்லாம் நடக்கவா போகுது அப்படின்ற கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது. அது பத்தின வீடியோ போடும்போது அந்த ஜூலை ஏழாம் தேதி அஞ்சாம் தேதி கீழே கமெண்ட்ல எல்லாம் சொன்னாங்க, ஏழாம் தேதி ஆயிடுச்சு ஷா ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மைலி எல்லாம் போட்டாங்க. ஆனா ஜூலை எண்டுல அவங்க ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி டேட் மிஸ் ஆனாலும் கூட ஜூலை எண்டுல ஒரு எர்த்குவேக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்பட்டது. ஏற்பட்டதுக்கு அப்புறம் நிறைய நியூஸ் மீடியால வந்து அவங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்றத சொன்னது மட்டும் இல்லாம நம்ம போட்ட வீடியோ கீழேயும் கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்ப இந்த baba vanga மாதிரியான நாஸ்ட்ரடாமஸ் மாதிரியான வீர பிரம்மேந்திர சுவாமிகள் இவங்கெல்லாம் கணிச்ச விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா வீர பிரம்மேந்திர சுவாமிகள் வந்து நீங்க தெலுங்கு சேனல்லாம் நிறைய அவரை பத்தி பேசியிருப்பாங்க. காலக்கியானம், காலக்கணிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல ஏஐனுடைய உதவியில கருமுட்டை உருவாக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அப்போ அவங்க சொன்ன ப்ரெடிக்ஷன்ல எல்லாமே நடக்கலைனாலும் ஒரு சில விஷயங்கள் நடக்குது. கொஞ்சம் டேட்டோ இயரோ கொஞ்சம் தள்ளி நடக்குது, இல்ல முன்ன பின்ன நடக்குது அப்படின்றத புரிந்து கொள்ள முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏஐ எல்லா துறைகள்லையும் வரும். ஸோ நிதி, பாதுகாப்பு, சுகாதாரம் மட்டும் இல்லாம ஸோ இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே இந்த ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி நிறைய யங்ஸ்டர்ஸை விவசாயத்துக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த களை எடுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காலலாம் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி பண்ணும்போது விவசாயம் வந்து பன்மடங்கு அதிகமாகுதான். ஸோ இந்த ஏஐ டெக்னாலஜி மூலமா யங்ஸ்டர்ஸை உள்ள கொண்டு வர்றது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பசியே இல்லாத உலகத்தை உருவாக்குறதுக்கும் இந்த முயற்சிகள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஏஐ டெக்னாலஜி வரும்போது இந்த baba vanga என்ன மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த ஹியூமன் ரிலேஷன்ஷிப் இருக்கு பாத்தீங்களா, அதுல சின்னதா ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தெரிய வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது, கவனிக்கும் போது, படிக்கும் போது என்ன புரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி கண்ணு இருக்கணும், தனுஷ் மாதிரி மூக்கு இருக்கணும், சிம்பு மாதிரி பற்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்டை டிசைன் பண்ணி என்ன வாய்ஸ் வேணுமோ அந்த வாய்ஸ் மோடையும் கிரியேட் பண்ணி நீங்க அவங்களோட பேச முடியும். அனிருத் வாய்ஸை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பசங்களும் பொண்ணுங்களை அவங்களுக்கு ஏத்தாப்புல ஏஐ கேர்ள் ஃப்ரெண்டை டிசைன் பண்ணி அவங்களோட பேசி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து வளர்த்துக்க முடியும். ஸோ அப்போ ஏஐ மூலியமா மனித உறவுகளில் ஒரு சின்ன பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த விஷயம் இதை பார்க்கும்போது நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏஐ வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோம், ஃபியூச்சர்ல ஏஐ டெக்னாலஜியே வந்து மனிதரை ஆர்டர் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏ இதை செய்டா, ஏ இதை செய்யாதடா அப்படின்னு சொல்றதுக்கு.
ஏலியன் இருக்கா இல்லையா அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே வந்து இருக்கு. ஆனா baba vanga சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நவம்பர்ல இந்த ஏலியனுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அமைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே இந்த த்ரீ ஐ அட்லஸ் அப்படின்ற ஒரு மேட்டர் வந்து உள்ளுக்குள்ள வந்தது. அது சூரிய குடும்பத்துக்கு அப்பாற்பட்டது, இது எப்படி வந்துச்சுனே தெரில, ஒருவேளை ஏலியன் டெக்னாலஜியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்ட் வந்து அது ஏலியன் டெக்னாலஜியா இருக்கலான்றதை ஆமோதிச்சாங்க. சரிங்களா? இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வாவ் சிக்னல் அப்படின்ற ஒண்ணு வந்துச்சு. அந்த விஷயத்தை இன்னுமே கண்டுபிடிக்க முடியல. அது ஒருவேளை ஏலியனோட கம்யூனிகேஷனோ அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதற்கான இதுக்கும் ஒரு தீர்வு வந்து கிடைக்கல, ஒரு புரியாத புதிரா தான் இருக்கு. ஸோ அந்த வரிசையில baba vanga கணிச்ச ஒரு விஷயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த வருஷம் ஒரு விண்கலம், அது வந்து ஏலியனுடைய விண்கலம் பூமிக்கு வர்றதுக்கு தொடர்பு ஏற்படுத்துறதுக்கு மிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம கடலுக்கு கீழே ஒரு பெரிய நகரம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த விண்வெளி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா விண்கலமா தான் வரும்னு நினைப்போம் இல்லைங்களா, விண்வெளி கப்பலாகவும் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஓவராலா ஒரு ஏலியனோட ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி ரெண்டாயிரத்தி முப்பதுல திட்டவட்டமான ஒரு தீர்வு கிடைக்கும், ஏலியன் கம்யூனிகேஷனுக்கான ஒரு தீர்வு அப்படின்றது நம்மளால அவர் சொல்ற ப்ரெடிக்ஷன்ல படிக்கும் போது புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா நான் ஒருத்தரை ரொம்ப நம்புவேன். ஏன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் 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 சொல்லியிருப்பாரு, ஏலியன்ற ஒண்ணு இருக்கு, மனுஷன் மட்டும் இல்லாம ஏலியன் ஒண்ணு இருக்கு, அதை ஆனா நீங்க தேடி போகாதீங்க, அது உங்களை தேடி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு இல்லைங்களா? ஸோ அந்த விஷயமும் இதுல நடக்கிற மாதிரி நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாம ஏலியனுடைய தொடர்புக்கு அப்புறமா மனிதன் நாலாயிரத்தி ஐநூத்தி ஒன்பதாவது ஆண்டில் கடவுளுடன் கம்யூனிகேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யோசித்து பாருங்க, மூவாயிரத்தோட எண்டுல மனுஷன் வந்து பூமியை விட்டு ஒன்னா கிளம்ப ஆரம்பிக்கிறான். ஐயாயிரத்தி சொச்சம் வருஷத்துக்கு அப்புறம் மனித குலமே பூமியில இருக்காது அப்படின்றது தெரியுது. ஸோ இன்பிட்வீன்ல ஒரு நாலாயிரத்தி சொச்ச வருஷத்துல கடவுளோட கம்யூனிகேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா இதை உங்களுக்கு கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொன்ன மாதிரியே இந்த லேப்லலாம் இந்த ஆர்கன்ஸ் வந்து உருவாக்கம் அப்படின்றது நடைபெறும், அது வந்து சக்சஸ்ஃபுல்லாக மாற ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ப்ரெடிக்ஷன்ல baba vanga லேடி. ஸோ இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி தான். அதுல இன்னைக்கு வந்து வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு டிக் அடிச்சிருக்கிறாங்க. யூஎஸ்ஆ இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், இந்த கிட்னியினுடைய பிரிண்ட் எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம லிவரினுடைய ஒரு சில டிஷ்யூக்களையும் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த ஃபைண்ட் அவுட் பண்ண விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு காமன் பிளேசஸ்க்கு வந்து வர ஆரம்பிக்கும். நிறைய வந்து ஹீலிங் ஹவுசஸ் வந்து உருவாக்கப்படும். அதன் மூலியமா ஆர்கன்ஸ் அப்படின்றது வளர்க்கப்பட்டு அது உங்களுக்கு வயிற்றுலையோ கையிலையோ அப்படி மாட்டி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரிவர்ஸ் ஏஜ் டெக்னாலஜி அப்படின்றது வந்து படத்துல மட்டும் தான் பார்த்துருப்பீங்க, அது வந்து உண்மையாவே நடைபெற ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. இதனுடைய ஆராய்ச்சி இப்ப போயிட்டு இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படும். அதுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பதுல இது சக்சஸ்ஃபுல்லா உருவாக ஆரம்பிக்கும். ஸோ நீங்க இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு அப்படின்னா இருபது வயசு தோற்றத்தை உருவாக்குறதுக்கான ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். நூறு வயசு வரைக்கும் வாழ்றதுக்கான அந்த ஆராய்ச்சியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறுல இது சக்சஸ்ஃபுல்லா நூறு வயசுல வாழ்றதுக்கு, பணக்காரவங்கலாம் வந்து நூறு வயசு வாழ்றதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம புதிய ஒரு எனர்ஜி ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு கிட்ட கிடைக்கும்னு சொல்றாங்க. இதற்கும் அடுத்த வருஷம் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா அமையும்னு சொல்றாங்க. நியூ எனர்ஜி கிடைக்கிறது மட்டும் இல்லாம மார்ஸுக்கு போற விஷயம் கண்டிப்பா நடக்கும். ஸோ மூவாயிரத்தி அஞ்சு இந்த ஆண்டுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மார்ஸ்ல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ஒரு போரே ஏற்படும். நான் தான் இருப்பேன், நீ தான் இருப்பேன், இந்த இடத்த நகட்டு, அந்த இடத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்றதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னும் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பூமியில மனுஷன் எவ்வளவு நாள் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் இருப்பான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ண ஆரம்பிச்சிருவான், கிளம்பி போக ஆரம்பிச்சிருவான், கொத்து கொத்தா கிளம்பி போக ஆரம்பிச்சிருவாங்க. இதை வந்து வீர பிரம்மேந்திர சுவாமிகள், நீங்க தெலுங்கு சேனல்லாம் அவர் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அவர் வந்து காலஞானத்துல என்ன சொல்றாருன்னா, உலகம், இந்த பூமி அழிவு, மனித குலம் அழிவு அப்படின்றது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இருக்காது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் கலியுகம்னு சொல்றாரு, கலியுகம் தான் இருக்கும். மூவாயிரத்துக்கு அப்புறம் தான் பூமியிலிருந்து மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கிளம்ப ஆரம்பிப்பாங்க அப்படின்றத அவரும் வந்து காலக்கணிப்புல வந்து மென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாரு. வீரபிரமேந்திர சுவாமிகள் அப்புறம் baba vanga ரெண்டு பேரும் சொல்றதை பார்த்தா மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல பூமியை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும், பூமியில மனித குலமே வந்து முடிவுக்கு வருதல் அப்படின்றது ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல நடக்கும். ஸோ மனித குலத்தினுடைய கடைசி நாள் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டுல வந்து இருக்கும். அப்ப மனித குலம் வந்து அழியிறது அப்படின்னா பூமியில இருக்காது, வேறு வேறு கிரகங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மணிகண்ட்ரோல்ல இருந்து ஆரம்பிச்சு டைம்ஸ் ஆஃப் இந்தியா வரைக்கும் பாபா வங்காவினுடைய அந்த பொருளாதார ப்ரெடிக்ஷன் அப்படின்ற ஆங்கிள் பார்க்கும்போது நிதி பற்றாக்குறை ஏற்படும், பண பிரச்சனைகள் ஏற்படும், இந்த கோல்டு மாதிரியான கனிமங்கள் வந்து இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம் அதனுடைய விலையேற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ண ஒரு சில ஆர்டிகல்ஸ்லாம் வந்து படிக்க முடியுது. அந்த ஆர்டிகல்ஸ்ல ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து பத்து கிராம் கோல்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கோல்டு ரேட் அப்படின்றது baba vanga சொன்ன விஷயத்துல நான் அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி கோல்டு ரேட்டுன்னு பார்க்காம, ஸோ நிதி பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது பணமே இல்லாம போயிருமா, காசு வந்து நம்ம கிட்ட சுத்தமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா காசெல்லாம் இருக்கும், பணம்லாம் இருக்கும். அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம தேவையானதை வாங்காம தேவையில்லாததை நிறைய வாங்குவோம், அதை கம்மி பண்ணிக்கணும் அப்படின்ற ஆங்கிள் வந்து நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வீடு வாங்க வேண்டிய ரேட்டுல கார் வாங்குறாங்க, ஒரு கோடிக்கு காருப்பு. காரு வாங்க வேண்டிய ரேட்டுல பைக் வாங்குறாங்க, பைக் வாங்க வேண்டிய காசுல போன் வாங்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிதி அப்படின்றது இருக்கு, நம்ம வாங்கும் போது அனாவசியமா செலவழிக்கிறதுனாலதான் இந்த நிதி பற்றாக்குறை ஏற்படுதோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால ஸோ இவங்க சொன்ன ப்ரெடிக்ஷன் படி பொருளாதார பிரச்சனைகள், நிதி சிக்கல் ஏற்படும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இஎம்ஐ ஏதாவது போடுறதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு போடுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து பாத்தீங்கன்னா பாபா வங்காவும் நாஸ்ட்ரடாமஸும் சொன்ன விஷயம் மூன்றாம் உலகப் போரினுடைய தொடக்கமா ஒரு சில சம்பவங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தான் வாரில இருந்து ஆரம்பிச்சு ஈரான் இஸ்ரேல் வாரில இருந்து ஏகப்பட்ட வார் வந்து பயங்கர பஞ்சாயத்துகள் வந்து ஏற்பட்டது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும்னு சொல்றாங்கன்னா, இந்த யுத்தம் ஏற்படுவதன் மூலமாக ஐரோப்பால மக்கள் தொகையை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சீனா தைவானுக்கான ஒரு யுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபர், அந்த தலைவருடைய ஒரு சில முட்டாள்தனத்தின் காரணமாக பேரழிவே ஏற்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சில மென்ஷன்ஸ்லாம் இருக்கு. அப்ப ட்ரம்ப் வந்து இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்காப்ல. இஷ்டத்துக்கு பண்ணும்போது ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏதாவது யுத்தம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா கூட வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து ஏதாவது எண்ணெய் பொருட்கள்லாம் வாங்கினீங்கன்னா ஐநூறு சதவீதத்துக்கிட்ட டாக்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இரிட்டேஷன் வேலை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க சொன்ன மாதிரி தைவான் சைனா அதுக்கான யுத்தம், அதுக்கப்புறம் அமெரிக்கா ரஷ்யாவுக்கான யுத்தம், இதுல வந்து ஏசிய நாடுகளும் பங்கு பெற வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக போர் பதட்டம் ஏற்படும் அப்படின்றத பாபா வங்காவும் கணிச்சிருக்காங்க, நாஸ்ட்ரடாமஸும் கணிச்சிருக்காங்க. இப்ப வந்து அமெரிக்கா தான் வந்து உலகத்திலே வந்து மேலோங்கி இருக்கு. ட்ரம்ப் தான் வந்து ஓவரா ஆட்டம் போட்டு நான் தான் கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்ல. ஸோ பாபா வங்காவினுடைய கணிப்பு படி அந்த வார்த்தைகளே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய தலைவர்னு சொன்னதை அவங்க விளாடிமிர் புதின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்தாளர் வந்து எழுதியிருப்பாங்க. என்ன வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்துல அனைத்தும் கரைந்து விடும், பனிக்கட்டி போல ஒன்று மட்டும் தீண்டப்படாமல் இருக்கும். அது வந்து விளாடிமிரின் மகிமை, ரஷ்யாவின் மகிமை. ரஷ்யா யாராலும் தடுக்க முடியாது, ரஷ்யா தான் உலகத்தின் அதிபதியா இருக்கும் அப்படின்ற ஒரு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. யோசித்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேயே வந்து baba vanga லேடி அம்மா வந்து தவறி போயிட்டாங்க. ஆனா நைன்டீன் நைன்டி நைன் கிட்ட தான் விளாடிமிர் புதின் வந்து ரஷ்யாவில் வந்து பொறுப்பேற்கவே ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் எனக்கு விளாடிமிர் புதினை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு டாய்லெட் கூட இல்லாத ஒரு வீட்டில் பிறந்து அதுக்கப்புறமா வந்து லால கலக்கி உளவாளியா மாறி சோவியத் யூனியன் கிட்ட இருந்து ரஷ்யா பிரியும் போது பஞ்சத்துல இருக்கும் போது அப்படிப்பட்ட ரஷ்யாவை இன்னைக்கு வேற லெவல்ல கொண்டு வந்திருக்காப்ல. ஸோ விளாடிமிர் புதின் வந்து உலகத்தின் முக்கிய அதிபராக மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவருடைய உயிருக்கும் ஆபத்துன்னு வந்து சொல்றாங்க. இதை வந்து கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே எல்லா ப்ரெடிக்ஷன்லேயும் வருது. ஜென்ரலாவே வந்து பாபா வாங்காவினுடைய ப்ரெடிக்ஷன் அப்படின்றது வந்து அந்த வருடம் நடக்கலைனாலும் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ள அந்த கேப்ல வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க சொல்றது அங்க அந்த ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு நபராலேயே விளாடிமிர் புதினுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அவருக்கு மரணம் கூட ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை யோசித்து பார்க்கும்போது அஃபீஷியலா ஒரு ஏழு முறைக்கு மேல அவரை அவரோட உயிரை எடுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம நியூஸ் பேப்பர்ல இருந்து டிவில இருந்து எல்லாத்துலயும் பார்க்க முடியுது. ஆனா இன்னொரு ஒரு சில டாக்குமெண்ட்ரி என்ன சொல்லுது அப்படின்னா, விளாடிமிர் புதினை நாற்பது முறைக்கு மேல அவர் உயிரை எடுக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணியிருக்காங்க விதவிதமான முறையில அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்ப விளாடிமிர் புதின் வந்து ஒரு பாதுகாப்பா இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றது இந்த ப்ரிடிக்ஷன் மூலியமா நமக்கு புரிய வருது.
Baba Vanga, Nostradamus இவங்கெல்லாம் வந்து நிறைய நெகட்டிவான விஷயங்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லியிருப்போம், ஒரு சில நெகட்டிவான விஷயம் சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ ஃபைனலாக இந்த விஷயம் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எட்டு சதவீதம் இந்த பூமியில் எட்டு சதவீதம் பகுதிகள் வந்து இந்த பூகம்பத்தினாலேயோ எரிமலையினாலேயோ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில இயற்கை சீரழிவுனாலேயோ அது காலியாக வாய்ப்பு இருக்குது. அந்த எட்டு சதவீதம் வந்து அப்படியே காலியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து எந்த பர்டிகுலரான பகுதி அப்படின்றத மென்ஷன் பண்ணலை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஐரோப்பாவில் வெப்பநிலை மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றதும், கனடா ஆஸ்திரேலியாவில் காட்டுத்தீ மூலியமாக ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும், பசிபிக் பெருங்கடல் பகுதியில் ஒரு நிலநடுக்கத்துக்கான அதிர்வுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப கணிக்கப்பட்ட விஷயம். இதை வந்து தொண்ணூத்தாறுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூசகமா ஒரு சில மென்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஜென்ரலா இந்த காலக்கியானத்துல வீர பிரம்மேந்திர சுவாமிகள் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நார்மலா இந்த மாதிரியான இயற்கை சீரழிவுகள் ஏன் ஏற்படுது அப்படின்னா, மனிதன் அப்படின்றவனுக்கு ஒரு ஆணவம் ஏற்படும் போது இயற்கை நான் தான் உன்னை விட பெருசு அப்படின்றத அப்பப்ப நிரூபிக்கிறதுக்காக அவர் இயற்கைன்னு சொல்லியிருப்பாரு, கடவுள்னு சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா கடவுள், இல்லை இயற்கை நம்பிக்கை இருந்தா இயற்கை. இயற்கை மனிதனுடைய ஆணவத்தை கொஞ்சம் கம்மி பண்றதுக்காக, நான் தான் உன்னை விட பெருசு அப்படின்றத அப்பப்ப நிரூபிக்கிறதுக்காக இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அப்படின்றதான் அவர் வந்து காலக்கியானத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம். ஸோ ஓவரால் நம்ம பார்க்கும்போது வாழ்க்கையில எந்த நெகட்டிவ் நடந்தாலும் அந்த நெகட்டிவ்க்கு பின்னாடி ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க பாபா வங்காவே எடுத்துக்கோங்க, நைன்டி சிக்ஸ் வரையும் தான் வாழ்ந்தாங்க. அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே ஒரு மிகப்பெரிய புயல் ஏற்படும் போது மின்னல் வெட்டின் காரணமாக கண்ணை இழந்துட்டாங்க. அவங்களால யாரையுமே பார்க்க முடியல. ஆனா அவங்க ஒருத்தவங்களை டச் பண்றதன் மூலியமாகவே அவங்க அந்த பர்டிகுலரான மனிதனுடைய எதிர்காலத்தை அவங்களால சொல்ல முடிஞ்சது. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் போர் ஏற்படும் போது பாபா வங்காவை பார்த்து என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல வந்து கேட்ட நிகழ்வுகள்லாம் நம்மளால படிக்க முடியுது. அது மட்டும் இல்லாம அவங்க இருந்த இருப்பிடம் இன்னைக்கு ஒரு மியூசியம் மாதிரி பல்கேரியால வந்து மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவங்க பன்னெண்டு வயதுல பார்வையை இழந்தாலும், நைன்டி சிக்ஸ்ல அவங்களுடைய உயிர் இழந்தாலும், இன்னைக்கு வரைக்கும் அறிவு பார்வையால இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத அவங்களால பார்க்க முடிஞ்சது. அப்ப வாழ்க்கையில அவங்களுக்கு கண்ணை இழந்தாங்க. கண்ணை இழந்த ஒரு விஷயம் அதுக்கப்புறம் அதுவே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா மாறுச்சு. அப்ப நம்ம வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சில நெகட்டிவ்ஸ் நடக்கும்போது நடந்து போச்சேன்னு தலையில கை வச்சுட்டு இல்லாம கொஞ்ச நாள் கழிச்சு அதை திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவும் பாசிட்டிவா இருக்கும், ஏதோ ஒரு காரணத்துக்காக நடந்திருக்கும். ஸோ அதனால நல்லதுல கெட்டதை பார்க்காம முடிஞ்ச அளவுக்கு கெட்டதுலையும் நல்லதை பார்க்க முயற்சி செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் இந்த விஷயத்த எடுத்துக்கலான்னு இருக்கேன். நீங்களும் இதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கீழே எஸ்ன்னு போடுங்க, இல்லைன்னா நோன்னு போடுங்க. இது என்னுடைய நியூ இயர் ரெசல்யூஷனா இருக்கு. உங்களுடைய நியூ இயர் ரெசல்யூஷன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரெடிக்ஷன்ல எது ரொம்ப வித்தியாசமா இருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால்.
கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.